இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
சமையல் கேஸ் மானியம் ஓராண்டுக்கு நீட்டிக்க முடிவு. பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் சில முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் சிலிண்டருக்கான மானியத்தை கடந்த ஆண்டு மத்திய அரசு இருநூறில் இருந்து முன்னூறாக உயர்த்தியது. இந்த மானிய திட்டத்தை அடுத்த ஓராண்டுக்கு நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்காக அரசுக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவாகும்.
कैबिनेट ने निर्णय लिया कि कल अंतर्राष्ट्रीय महिला दिवस के उपलक्ष्य हमारी माता बहनों को तोहफे के रूप में जो तीन सौ रुपए टारगेटेड सब्सिडी प्रधानमंत्री उज्ज्वला योजना के लाभार्थियों को दी जाती है, जिसकी अवधि इकतीस मार्च दो हज़ार चौबीस तक थी, उसको एक वर्ष के लिए बढ़ा दिया जाए और अब तीन सौ रुपए प्रति सिलेंडर हर वर्ष बारह सिलेंडर तक की सीमा तक हमारे प्रधानमंत्री उज्ज्वला योजना के लाभार्थियों को इकतीस मार्च दो हज़ार पच्चीस तक, यानी एक साल की अवधि बढ़ाते हुए लगभग दस करोड़ से अधिक परिवारों को ये लाभ मिलेगा।
மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஓய்வூதியர்களுக்கான அகவிலை நிவாரணம் நான்கு சதவீதம் உயர்த்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபரில் அகவிலைப்படி நான்கு சதவீதம் உயர்த்தப்பட்டதால் நாற்பத்தி ஆறு சதவீதம் ஆனது. தற்போது மேலும் நான்கு சதவீதம் உயர்த்தப்படுவதால் அகவிலைப்படி ஐம்பது சதவீதம் ஆகும். ஜனவரி ஒன்றாம் தேதி கணக்கிட்டு வழங்கப்படும் சம்பளம் ஓய்வூதியம் உயரும்.
मित्रों, एक पांचवा फैसला डियरनेस अलाउंस को लेके मंत्रिमंडल ने किया है। इसके तहत मंत्रिमंडल ने केंद्र सरकार के कर्मचारियों को जो देय डियरनेस अलाउंस मिलता है और जो पेंशनर्स हैं जिनको डियरनेस रिलीफ मिलता है, इन दोनों में पहली जनवरी दो हज़ार चौबीस से चार प्रतिशत की वृद्धि करने का निर्णय लिया है।
செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக ரூபாய் பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வதற்கும் மத்திய அமைச்சரவை ஓகே சொல்லியிருக்கிறது.
தேசிய படைப்பாளிகள் விருது பிரதமர் மோடி இன்று வழங்குகிறார். ஜென்சி என்றழைக்கப்படும் இளம் சமூகத்தினரை இலக்காக கொண்டு தேசிய படைப்பாளிகள் விருதுகள் வழங்கப்படுகின்றன.
நாட்டின் வலிமை மற்றும் கலாச்சாரத்தை சர்வதேச அளவில் பரப்ப உதவியவர்கள், பசுமை சாம்பியன்கள், தொழில்நுட்ப படைப்பாளிகள் உள்ளிட்ட சுமார் இருபது பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்படும் என கடந்த மாதம் மத்திய அரசு அறிவித்தது. இந்த விருதுகளுக்கு யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவோரும் போட்டியிடலாம் என தெரிவிக்கப்பட்டது. அதன்படி ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமானோர் போட்டியிட்டனர். பொதுமக்களை நேரடியாக வாக்களித்து இரண்டு சர்வதேச படைப்பாளிகள் உட்பட இருபத்தி மூன்று வெற்றியாளர்களை தேர்வு செய்தனர். டெல்லி பாரத் மண்டபத்தில் இன்று நடக்கும் நிகழ்ச்சியில் முதலாவது தேசிய படைப்பாளிகள் விருதுகளை பிரதமர் மோடி வழங்குகிறார்.
திமுக சார்பில் போட்டியிட இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு பேர் விருப்ப மனு. திமுக சார்பில் லோக்சபா தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் ரூபாய் ஐம்பதாயிரம் கட்டணத்துடன் விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என கட்சி தலைமை அறிவித்தது. அதன்படி கடந்த ஒன்றாம் தேதி முதல் கட்சி நிர்வாகிகள் பலர் விருப்ப மனு வழங்கி வந்தனர். தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட கனிமொழி விருப்ப மனு தாக்கல் செய்தார். அங்கு அவரை தவிர வேறு யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்யவில்லை. ஏற்கனவே கடந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற டி ஆர் பாலு, தமிழச்சி தங்கபாண்டியன், கலாநிதி வீராசாமி, ஆ ராசா உள்ளிட்டோரும் மீண்டும் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்தனர். விருப்ப மனு தாக்கல் செய்ய நேற்று கடைசி நாள் என்பதால் அறிவாலயத்தில் ஏராளமானோர் குவிந்தனர். திமுக நிர்வாகிகளின் வாகனங்கள் அதிகரித்ததால் அண்ணா சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கடந்த ஒன்றாம் தேதி முதல் இதுவரை மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு பேர் விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளனர். கடைசி நாளில் மட்டும் முன்னூற்று முப்பத்தைந்து பேர் விருப்ப மனு தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது. கழன்று ஓடும் முக்கிய தலைவர்கள், கலகலக்கும் காங்கிரஸ் கூடாரம். வடகிழக்கு மாநிலங்களில் மொத்தம் இருபத்தைந்து லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இவற்றில் அதிகபட்சமாக அசாமில் பதினான்கு தொகுதிகள் இருக்கின்றன. கடந்த லோக்சபா தேர்தலில் அசாமில் பாரதிய ஜனதா ஒன்பது தொகுதிகளிலும் காங்கிரஸ் மூன்று இடங்களிலும் வெற்றி பெற்றது. இப்போது தினமும் ஒவ்வொரு மூத்த தலைவராக கட்சியிலிருந்து வெளியேறி வருவதால் இந்த முறை அந்த மூன்று தொகுதிகள் கூட கிடைக்குமா என்ற கவலையில் ஆழ்ந்துள்ளது காங்கிரஸ். இன்று யார் போவாரோ என்று கட்சியின் மாநில தலைவர் பூபேன்குமார் போரா ஒவ்வொரு நாளும் திக் திக் மனநிலையில்தான் இருக்கிறார். இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்த கட்சியின் முன்னாள் செயல் தலைவர் ராணா கோஸ்வாமி சமீபத்தில் கட்சியிலிருந்து விலகினார். அவரை இருகரம் நீட்டி அணைத்துக் கொண்டது பாஜக. அக்கட்சியில் இணைந்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் அசாம் மாநில பாரதிய ஜனதா துணைத் தலைவரானார் ராணா கோஸ்வாமி. ஜனவரி இறுதியில் அசாம் மாநிலத்தின் மற்றொரு காங்கிரஸ் செயல் தலைவரும் எம்எல்ஏவுமான கமலாக்யா தேவ் புர்கயஸ்தா கட்சியிலிருந்து வெளியேறினார். அவரைத் தொடர்ந்து மற்றொரு எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான பசந்ததாசும் காங்கிரஸிலிருந்து விலகிய நிலையில் இருவரும் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு தெரிவித்தனர்.
லோக்சபா தேர்தல் தேதி அறிவித்து வேட்பாளர் தேர்வு நடக்கும்போது மேலும் பல தலைவர்கள் காங்கிரஸிலிருந்து வெளியேறுவார்கள் என்று பேசப்படுகிறது. இதனால் இந்த முறை லோக்சபா தேர்தலில் அசாம் மாநிலம் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாகவே இருக்கும் என கூறப்படுகிறது. வடகிழக்கு மாநிலங்களில் மொத்தமுள்ள இருபத்தைந்து லோக்சபா தொகுதிகளில் இருபத்தி இரண்டில் பாரதிய ஜனதா வெற்றி பெறும் என்று அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மாவும் கூறியுள்ளார்.
ஒன் பிளஸ் ஒன் பெறுவதில் உடன்பாடு, கையெழுத்திடுமா மதிமுக? திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மதிமுக லோக்சபா தேர்தலில் இரண்டு தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டு விருப்பம் தெரிவித்து ஆறு தொகுதிகளின் பட்டியலை வழங்கியது. ஆனால் இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் ஒரு தொகுதிதான் தர முடியும், ராஜ்யசபா சீட் இல்லை என திமுக தொகுதி பங்கீடு குழுவினர் கைவிரித்துவிட்டனர். இதனால் அதிருப்தியடைந்த வைகோ தங்களுக்கு தொகுதிகளை ஒதுக்கித் தரவில்லை என்றாலும் திமுக கூட்டணியில் தான் இருப்போம் என்றார். இருந்தாலும் கூட்டணி உடன்பாடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தார். மதிமுகவுக்கு ஒரு லோக்சபா தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதை அக்கட்சி தொகுதி பங்கீடு குழுவினரும் வைகோவிடம் தெரிவித்தனர். அவர் மதிமுக நிர்வாகக் குழுவின் அவசர கூட்டத்தை கூட்டி ஆலோசித்தார். வைகோ தலைமையில் நடந்த கூட்டத்தில் பொருளாளர் செந்திலதிபன், முதன்மை செயலர் துரை வைகோ உட்பட தலைமை நிலைய நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள் உட்பட இருநூறு பேர் பங்கேற்றனர். இந்த லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும், தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற தீர்மானத்தை துரை வைகோ முன்மொழிந்தார். கூட்டத்தில் பேசிய வைகோ, திமுகவை அழிப்போம் என பிரதமர் மோடி பேசியுள்ளார். திமுகவை பாதுகாக்க எப்போதும் நாம் உறுதுணையாக இருப்போம் என்று சொன்னதாக அக்கட்சி தரப்பில் கூறப்படுகிறது. கடந்த தேர்தலில் ஒரு லோக்சபா தொகுதி, ஒரு ராஜ்யசபா சீட்டுதான் கிடைத்தது. இந்த முறை ஒரு தொகுதி கூடுதலாக கேட்டோம். ஆனால் புதிய கட்சிகள் வரவால் அது நடக்கவில்லை. வழக்கம் போல் ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா சீட்டு வழங்க சம்மதித்துள்ளனர். அதை ஏற்று உடன்பாட்டில் கையெழுத்திடுவோம் என்றும் வைகோ பேசியதாக சொல்லப்படுகிறது. இன்று மகா சிவராத்திரி, சிவாலயங்களில் சிறப்பு பூஜை. மகா சிவராத்திரி விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. விழாவை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் உள்ளிட்ட சிவன் கோயில்களில் நான்கு கால பூஜைகள், அபிஷேகங்கள் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வருவார்கள் என்பதால் சிறப்பு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் திருவண்ணாமலை, கோவை ஈஷா மையம் உட்பட தமிழகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களிலும் மகா சிவராத்திரி விழாவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதையொட்டி சென்னையிலிருந்து திருவண்ணாமலை உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு நேற்று முதல் சிறப்பு பஸ்ஸுகள் இயக்கப்பட்டு வருகின்றன. சிவராத்திரி விழா முடிந்து மீண்டும் சென்னை திரும்ப ஏதுவாக ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பஸ்ஸுகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கோயில் குளத்தில் தோன்றிய சங்கு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோயில் அருகே சங்கு தீர்த்த குளம் உள்ளது. உப்புத்தன்மையுள்ள கடல் நீரில் மட்டுமே தோன்றும் இயல்புடைய சங்கு இந்த சங்கு தீர்த்த குளத்தின் நன்னீரிலும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தோன்றும். அந்த சங்குக்கு பூஜை செய்து கோயிலில் வைத்து பாதுகாத்து வருகின்றனர். கடைசியாக இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி சங்கு தோன்றியது. இப்போது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குளத்தில் நேற்று சங்கு தோன்றியது. கோயில் நிர்வாகத்தினர் சங்கை மீட்டு மாசி மண்டபத்தில் வைத்து சிறப்பு பூஜை செய்தனர்.
இது பற்றி அறிந்ததும் ஏராளமான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து சங்கை வழிபட்டு சென்றனர்.